இருபத்தி ஏழு வகையான நாம யோகங்கள் இருக்குது. இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்கள்ல ஒன்பது உத்தம நாம யோகங்கள், மத்தியம நாம யோகங்கள், கடைநிலை நாம யோகங்களையே எழுதிருங்க. நான் உங்களுக்கு அடுத்தபடியாக இத எப்படின்றத வந்து நம்ம இந்த யோகங்கள் எப்படி வேலை செய்ய என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். இப்ப கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ராஜ ரகசியம் என்பதை மாற்று கருத்தே கிடையாது. இந்த யோகங்கள்ல இந்த இந்த ஜாதக இதை படிக்கக்கூடிய இந்த ஜோதிட கணிதம் தான் கணிதம் அல்லது இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ராஜ ரகசியமாக செயல்படும் என்பது எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த யோகாதிபதி அவயோகி அது இந்த விஷயங்கள் பூராமே ஒரு ஜாதகத்தை எந்த இடத்துல யோக பாவகங்களில் வரக்கூடிய காலகட்டங்கள் அதை நம்ம எப்ப பயன்பாட்டுக்கு கொண்டு வரோம், யோகம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் எப்படி பாதிப்பு கொடுப்பதற்கு உண்டான காலகட்டத்தை நாம் அறிந்து கொள்கிறோமோ அது மாதிரி யோகங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த யோகங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் எது? ஓடு மீன் ஓட ஒரு மீன் பெருகி வர வாடி இருக்குமாம் கொக்கு. யோக பாவகங்கள் எப்பொழுது வரும்? அவயோக பாவகங்கள் எப்பொழுது வரும்? அப்ப அவயோக பாவகங்கள் வரக்கூடிய காலகட்டத்துல நாம் எந்த எப்படி நிதானித்து செய்ய வேண்டும்? யோக பாவகங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படி யோக பலனை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் ஒரு ஜாதகத்தை நம்மளை நாடி வந்தவர்களுக்கு சரியான வழிமுறைகளை நாம் கையாள முடியும். சரியா? இந்த யோகாதிபதி கிரகங்கள் வந்து ஒரு சுமார் மத்தியமமாக சூரியனோ சந்திரனோ அல்லது சுக்கிரனோ இந்த மாதிரி செவ்வாயோ கேது பகவானோ குறைந்தபட்ச கிரகங்கள் குறைந்தபட்ச தன்னுடைய பயணத்தை முழுமையாக செய்து கொண்டு பயணிக்கக்கூடிய கிரகங்கள் யோகங்களாக பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா பெருத்த யோகம் இல்லாட்டாலும் அப்பப்பொழுது அவனுக்கு வந்து என்ன கேட்டா பச்சை விதகாவது பால் ஊத்துற மாதிரி அந்த யோகாதிபதி அவனை செஞ்சுட்டு போயிடுவான். அதே சமயத்துல யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் குரு பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ நீண்ட நாள் பயணிக்கக்கூடிய ராகு பகவானோ இந்த பதினெட்டு ஆண்டுகள் கொண்டவன் யோகாதிபதியாகவோ கர்ணாதிபதியாகவோ இருந்தால் அந்த கிரகங்கள் அந்த காலகட்டத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் தாமதமாக யோக பலனை செய்தாலும் நின்று நிதானித்து தெளிவாக செய்யக்கூடிய சூழ்நிலையை செய்வான். அது கிரகங்களுக்கு உண்டான தனிப்பட்ட வலிமை என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. ஜோதிட சாஸ்திரத்துல வந்து நாம யோகங்களை ஒரு நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து கொடுத்தோம், கொடுத்துட்டு இருக்கிறோம். அதன் மூலியமாக பயன்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம். இப்ப திதி முடக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பூராமே முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய பாவகர்மாவுடைய தொடர்புன்னு சொன்னாலும் கூட இந்த நாம யோகங்கள் என்பது முன்னோர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய புண்ணிய கர்மாவினுடைய வெளிப்பாடு. விஷ்கம்ப நாம யோகத்தினுடைய யோகியினுடைய தன்மை: இளமையில் பொருளாதார தேக்கம் உண்டு, மத்தியம கல்வி, கடுமையான உழைப்பாளி, உழைப்பின் மூலியமாகத்தான் இவருக்கு புகழ் செல்வம் உருவாகும். இது விஷ்கம்ப நாம யோகத்தினுடைய பிறந்தவங்களுடைய அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய யோகத்தன்மையினுடைய கணக்கு. இது புற சுருக்கம். விஷ்கம்ப நாம யோகத்திற்கு பூச நட்சத்திரம், யோக புள்ளி, சனி பகவான் யோகி.
Okay sir.
அது மாதிரி அவயோகி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோக கிரகம் சந்திரன். தாய், சகோதரி, மனைவி, பெண் பிள்ளைகள். இது ஆணாக இருந்தால் ஆணாக இருந்தால் ஆண், பெண்ணாக இருந்தால் தாய், தாயினுடைய தாய், சகோதரி, கணவன் வழி உறவு பெண்கள் மூலியமாக கடுமையான மனரீதியான பாதிப்பிற்கு உள்ளாவார். ரெண்டுக்குமே ஆணுக்கு பெண்ணுக்கும் கடுமையான மனரீதி, மன உளைச்சல், துன்பம், துயரம் என்னென்ன சேர்த்திக்கணுமோ அத்தனையும் அனுபவிச்சுக்கிறீங்க. கடுமையான மன உளைச்சல், துன்பம், துயரம், வாக்குவாதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு எல்லாம். இது விஷ்கம்ப நாம யோகத்திற்கு சந்திர பகவான் கொடுக்கக்கூடிய அவயோகத்தன்மை. அடுத்து என்ன நாம யோகம்? பிரீத்தி நாம யோகம். இது ஒரு சுபமான நாம யோகம். ஆகிய நட்சத்திரம், யோக புள்ளி, புதன் பகவான் யோகாதிபதி. சுபமான நாம யோகம். இந்த நாம யோகத்தில் பிறப்பவர்கள் தாய் மாமன் உறவுகளால் யோக பலனை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. முதலில் குல தெய்வம் அனுக்கிரகம் உண்டு. கற்ற கல்வியினால் யோகம் உண்டு. கல்வி மற்றபடியும் க கற்கின்ற கல்வியினால் யோக பலன் உண்டு. பெரும்பாலும் இவர்கள் வந்து அறிவு சார்ந்த தொடர்புடைய தொழிலையோ அல்லது வழிகாட்டுதல் சம்பந்தப்பட்ட தொழிலையோ தேர்ந்தெடுத்தால் இந்த ஜாத இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன் உண்டு. அறிவு சார்ந்த தொழில் அல்லது வழிகாட்டுதல் சம்பந்தப்பட்ட தொழில் இதை தேர்ந்தெடுத்தால் இவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு. இது பிரீத்தியினுடைய கணக்கு ரொம்ப சிறப்பு. அவயோகி நட்சத்திரம் அவிட்டம், கிரகம் செவ்வாய். இவருடைய வாழ்க்கையில் உடன் பிறந்தவர்கள், பூர்வீக பூமி, பொது ஜனங்களால் ஏற்படும் இன்னல்கள், வம்பு வழக்கு அதிகபட்சமாக இவருடைய அனுமதி இல்லாமல் இவரை தொடரும். தெரியாம, அதாவது உணர முடியாத, ஆமா, உடன் பிறந்தவர்களால், பூர்வீக பூமியினால், பொது ஜனங்களால் ஏற்படும் இன்னல்கள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவரை அறியாமையே இவரை வந்து போய் கரெக்டா மாட்டிக்கிடுவார். அடுத்து ஆயுஷ்மான், யோக நட்சத்திரம் மகம், யோக கிரகம் கேது. இதுவும் ஒரு சுபமான நாம யோகம். ஞான மார்க்கம், மருத்துவம், ஆன்மீகம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய ஒரு பிரபஞ்ச ஆற்றல். சில பேர்களுக்கு சாமியார்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விசித்திரமான ஆற்றல் இருக்கும். சில மருத்துவர்களுக்கு கையை தொட்டாங்கன்னா சரியா போயிடும். கைராசி டாக்டர், கைராசி வாத்தியார், கைராசி தொழில் ஸ்தாபனம், கைராசியான நிறுவனம், இப்படி கைராசி அப்படின்னு சொல்லி ஒரு மக்களாலும் பொதுவாலும் பேரு வச்சாங்கனாலே அது வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது வந்து கைராசின்றது ஒரு பிரபஞ்ச ஆற்றலுக்கு தொடர்புடைய கணக்கு. ஆகையினால என்ன ஆயுஷ்மான் நாம யோகம், அதாவது முன்ஜென்ம ஞான மார்க்கத்தோடு கேதுவனுடைய ஆதிக்கத்தினால் மறைமுகமாக சுபமாக நிகழ்த்தக்கூடிய தன்மை உண்டு. அதனாலதான் வந்து காஞ்சி பெரியவாள் என்ன பண்ணுவாரு, ஆயுஷ்மான் நாம யோகத்தையும் பவகரணத்தையும் ஒன்று சேர்த்துவார். ஆயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் கொடுத்தோம்னா ஆயிரம் பேர் நின்று ஒருவருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ஆற்றலை கொடுப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் பவ அப்படின்ற இந்த வார்த்தைகள் தான் அவருக்கு கொடுக்கும் என்பது ஒரு கணக்கு. அவயோகி ராகு சதய நட்சத்திரம். எப்படி யோகாதிபதி வந்து ஞான மார்க்கத்தை கொடுத்து ஒரு சிறப்பை கொடுக்கின்றானோ அது மாதிரி இவர்களுக்கு மறைமுகமான கர்ம தோஷங்களும் உண்டு. கர்ம தோஷங்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா பதினைந்து வயதிற்கு வருடத்திற்கு ஒரு முறை குடும்பம் குடும்பம் சம்பந்தப்பட்ட தொடர்புகளுக்கு மரணத்திற்கு இவர்கள் கர்மகாரியம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஒரு முறை இவர்களுடைய உறவு இரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கர்மகாரியங்கள் செய்ய ஏதுவாக்கிவிடும். இந்த மாதிரி மறைமுகமான கர்மதோஷங்கள்ல இறப்பவங்களுக்கு வந்து கர்மக தோஷம் பண்றவங்களுக்கு அவங்க எப்படி இறப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கடுமையான நோய்வாய்ப்பட்டு இறந்திருப்பாங்க. திடீர் மரணம், விபத்து, இதன் மூலியமாக இந்த அவயோகி ராகு செய்வான். அடுத்து சௌபாக்கியம், பூர நட்சத்திரம், சுக்கிர பகவான் யோகி. இந்த நாமயோகமும் சுபநமமான நாமயோகமே. சௌபாக்கிய நாமயோகத்தை இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை பிறப்பு முதல், அதாவது பிறப்பு முதல் ஆயுள் உள்ளவரை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், மரியாதையான வாழ்க்கைக்கு குறைவு வை குறைவு இருக்காது. சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்த இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் முதன்மையாக இருந்து செய்யக்கூடிய காரியம் வெற்றி அடையும். முன்னாடி நின்று செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். யோகம் மற்றவரை கூட யோகம் உள்ளவராக மாற்றி வைக்கும் தகுதி வாய்ந்தது இந்த நாம யோகம். அடுத்து அவயோகி. அவயோகி பூரட்டாதி குரு பகவான். நட்சத்திரம் பூரட்டாதி, கிரகம் குரு பகவான். இந்த சுபமான அவயோகிக்கு சுக்கிரனுக்கு குரு பகவான் ஒரு கடுமையான சோதனைகளை செய்வான். தன்னுடைய இரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரத்த சம்பந்தப்பட்ட உடையவர்களுக்கு ஆட்டுனார் கொடுநோய்கள் என்று சொல்லக்கூடிய சிறுநீரக பாதிப்பு, கேன்சர், இருதய நோய், இரத்த தலைப்பகுதியில் இரத்த அழுத்தம், இந்த மாதிரி நோய்களை இந்த சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்த அவயோகியினுடைய குரு செய்வான். அது தாயாக இருக்கலாம், தாய் வழியாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், தனக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ குழந்தையோ யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக இந்த சௌபாக்கிய நாம யோகத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்துடும். அடுத்து சோபனம், நட்சத்திரம் உத்திரம், கிரகம் சூரிய பகவான். சுபநாம யோகங்களில் முதன்மையான சுபநாம யோகம். சுபநாம யோகம் ஒன்பது. அந்த ஒவ்வொரு சுபநாம யோகத்தில் முதன்மையான சுபநாம யோகம் சோபனம். சேற்றில் முளைத்த செந்தாமரை. வாழ்க்கையில் வந்து பாத்தீங்கன்னா பிறந்த காலகட்டத்திலிருந்து ஆ கடைசி ஆயுள் உள்ளவரை செல்வ செழிப்புடன் ராஜயோகமாக வாழக்கூடிய தன்மையை கொடுப்பது சோபனம். அது ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தாலும் கூட. இந்த சோபனம் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண குடிமகன் வீட்டுல பிறந்தான்னா இந்த யோகத்துக்கு உண்டான யோகத்தை வந்து யாருக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பரிபூரணமாக அந்த யோகத்தை கொடுத்து தான் வாங்கி கொள்ளும். என்னுடைய அனுபவத்துல ஒரு சாதாரணமாக உணவுக்கே வழி இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்த சோபன நாம யோகத்தில் பிறந்த பிறந்த குழந்தை குழந்தையே இல்லாத ஒரு கோடீஸ்வரனுக்கு போய் தத்து குழந்தையாகி போய் அந்த குழந்தை கோடீஸ்வரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சோபனம் மிக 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 ஒரு மிகச் சிறப்பான சோப நாமயோகம். மெத்தை பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்குவான், எல்லாம் சிறப்பா இருக்கும். சோபனத்துல வந்து நாம யோகங்களில் சுபமான நாம யோகங்கள், நாம யோகங்கள்ல சுபமான நாம யோகங்கள்ல முதன்மையான நாம யோகம் சோபனம். அடுத்து அவயோகி, நட்சத்திரம் உத்திரட்டாதி, கிரகம் சனி பகவான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுடைய குடும்பத்தில் ஒருவர் வாழ்க்கையில் வந்து பாத்தீங்கன்னா உருப்படாமையே இருப்பார். தண்டத்துக்கு ஒரு ஆள் உட்கார்ந்துருப்பான், ஒண்ணு ஊரை சுத்திக்கிட்டு இருப்பான், வேலைக்கு போக மாட்டான், படிச்சு முடிச்சுட்டு உட்கார்ந்துருப்பான். ஜாதகர் தனிப்பட்ட சோபன நாம யோகம் சிறப்பு. ஆனா இவருடைய அவயோகி என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவரை கடைசி வரைக்கும் தண்டத்துக்கு படிச்சு படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டான், இருக்கிற காசை க கரப்பா, புரோஜனம் இல்லாமல் ஒரு ஒரு ஆள் ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் நிச்சயமாக இருப்பான். அது பெண்ணாக இருக்கலாம், திருமணம் பண்ண பெண்ணாகி பெண்ணாகி கூட பழையபடி திருப்பி வீட்டிலேயே கூட உட்கார்ந்துருக்கலாம், அல்லது குடும்பத்துல படிச்சுட்டு உட்கார்ந்துருக்கலாம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு குடும்பத்துல சோபன் நாம போறதுக்கு உருப்படாத ஒருத்தர் சாகுற வரைக்கும் இருப்பான். அடுத்து அதிகண்டம், யோக நட்சத்திர யோக புள்ளி அஸ்தம், யோக கிரகம் சந்திரன். இதுக்கு பேரே அதிகண்டம் அப்படின்னா கண்டம்னாலே தெரியும். அதுல அதிகண்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதி என்பது அதிகமாகவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஆற்றல் நிறைந்ததாகவோ சொல்வதுதான் அதி. அப்ப அதிகண்டம் என்பது என்ன அப்படின்னு சொல்லும் போது என்ன கேட்டீங்கன்னா, அவன் வாழ்க்கையில் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாம யோகம் மத்தியமமான நாம யோகம். அப்ப இந்த நாம யோகம் மத்தியமமான நாம யோகமாக இருந்தாலும் அதை என்ன கேட்டீங்கன்னா போராடித்தான் இவன் ஜெயிப்பான். கல்வி கேள்விகளில் அல்லது வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவருடைய வாழ்க்கையே போட்டி போட்டி மூலியமாகத்தான் வெல்ல முடியும் அதிகண்ட நாம யோகத்திற்கு. அப்ப இது எப்படி சொல்றது? பேச்சு போட்டி, ஓட்டப்பந்தய போட்டி, விளையாட்டுக்கள், அதாவது என்ன கேட்டா ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான கணக்கு, தொழில வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள். அப்ப என்ன கேட்டீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையே வந்து ஸ்மூத்தாவே இருக்காது. ஒரு கடுமையா ஹார்டா தான் அவன் வந்து இவன் இவன் பிறந்ததே வந்து ஹார்டா தான் யூஸ் பண்ணுவான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிவேகமாக, அதாவது கடினமான உழைப்பு செய்யக்கூடியவன், அது போக போட்டி பொறாமைகளில் வெல்பவன், இவன் பூராமே அதிகண்ட நாம யோகத்துல பிறப்பா. அதுதான் அதிகண்ட நாம யோகத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அவயோகி ரேவதி நட்சத்திரம் புதன் பகவான். அவயோகி ரேவதி நட்சத்திரம் புதன் பகவான். ஏற்கனவே நம்ம புதனை பத்தி பேசியிருக்கிறோம். புதன் பகவான் ஆய கலைகள் அறுபத்தி நாலு கலைகளுக்கு மதிப்படி. இவன் வந்து பாத்தீங்கன்னா இவனை எழுப்பி இவனை வெளியேற்றுறதுன்னா வந்து பாத்தீங்கன்னா கடப்பறையை போட்டு தான் நெம்படும். சோம்பேறி, போட்டியில பெருமையான ஆளு, ஆனா சோம்பேறி. அதிகபட்சமாக இரவில் விழித்து கொண்டும் பகலில் அதிக நேரம் உறங்கியும் தன்னுடைய வாழ்நாளை சீரழிப்பான். வேதாந்தம் பேசுபவன். வேதாந்தம்னா தெரியும்ல, அதுக்கு உண்டான விளக்கம் சொல்லணுமா? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவேன், ஆனா ஒன்றும் தெரியாது. அதுதான் வேதாந்தம். இது இந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவனுடைய நிலைப்பாடு. இவனுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி நிச்சயமாக வரும். இந்த அவயோகி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நரம்பு கை நடுக்கம், நரம்பு சுருண்டல், வெரிகோஸ், இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அடுத்து சுகர்மம், யோக நட்சத்திரம் சித்திரை, கிரகம் செவ்வாய். துணிவு மிக்கவன், உற்பத்தி செய்வதில் வல்லவன். இவங்கெல்லாம் வந்து சுகர்மநாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து எந்த வேணாலும் உற்பத்தி பண்ணலாம், உருவாக்கலாம். இவங்க உருவாக்குறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகுதியையும் படைத்தவர்கள் இந்த சுக சுகர்மநாம யோகத்தை செய்பவர்கள். செல்வாக்கு, சொல்வாக்கு, பூமியினால் யோக பலனை அடையக்கூடிய ஒரு யோகம் உள்ள நாம யோகம் இது. அவயோகி அசுவதி, அவயோக புள்ளி அசுவதி மூலம் ரைட் ரோட். இந்த அவயோகி இந்த ஜாதகருக்கு தாய் வழி சம்பந்தப்பட்ட கடுமையான கர்மாவை சொல்லும். கடுமையான, ஏற்கனவே அஸ்வதி நட்சத்திர கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான பலாபலன் இங்கதான் இந்த சுகர்ம நாம யோகத்துலதான் ஆரம்பமாகுது. தாய் வழி சம்பந்தப்பட்ட கர்மதோஷம், தாய் வழி சம்பந்தப்பட்டவர்களுடைய அனைத்து விதமான கர்மதோஷமும் இந்த அஸ்வதி நட்சத்திரம், சுகர்ம நாம யோகத்துக்குண்டான அஸ்வதி நட்சத்திரத்தினுடைய தொடக்கம் அங்கே ஆரம்பமாகும். அடுத்தபடியாக திருதி ராகு பகவான், சுவாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இந்த ஜாதகத்திற்கு யோகி. ஒரு அற்புதமான ஒரு மத்தியம நாம யோகம்தான் அற்புதமான ஒரு நாம யோகம். உற்பத்தி செய்பவனுக்கும் அதை பயன்படுத்துபவனுக்கும் மத்தியமமாக இருக்கக்கூடிய யோகம் இந்த நாம யோகம். அறிவு சார்ந்த ஆற்றல் நிறைந்தவர்கள், மிக மிக திறமையான நுட்பமான தொழிலை கையில் எடுத்து பயணிப்பவர்கள். மிக மிக திறமையான நுட்பமான என்ன, வாகனம் ஓட்டி, அதாவது என்ன கேட்டால் அரசு வக்கீலு, ஜட்ஜு, சட்ட சம்பந்தப்பட்ட நுணுக்கங்கள் கொண்டவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், புதிய கண்டுபிடிப்பாளர்கள், விமான ஓட்டிகள், இவங்க பூராமே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த திருதி நாம யோகத்துல பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஒரு சும்மா ஒரு ஹிண்ட்ஸ் போடுவா தம்பி. அதாவது இந்த நுட்பம் நுணுக்கத்துக்காக வேண்டிய தொழிலை கையில் எடுத்து செய்கிறவங்களுக்கு நுட்ப நுணுக்கம் சம்பந்தப்பட்டது. அடுத்தபடியாக அவயோகி பரணி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் யாரு? சுகபோகத்துக்கு அதிபதி. சுகபோக அதிபதி தன்னை சார்ந்தவர்களை அவர்களுடைய சுகத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதாவது குடும்ப சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, ஏது செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணுன்றதை வந்து அவர்களுடைய கற்பனைகள், அவர்களுடைய சந்தோஷத்துல பங்கு கொள்ள மாட்டார்கள் இந்த திருதிநாம யோகத்தில் பிறந்தவர்கள். ஆஹ் குடும்பத்திற்கு தேவையான மகிழ்ச்சிகரமான காரியங்களில் அவர்களுடன் ஈடுபட தயங்குவார்கள். அடுத்து சூலம், யோக புள்ளி விசாகம், குரு பகவான். இது ஒரு கடைநிலை யோகம். பிறந்த காலகட்டத்திலிருந்து ஆயுள் உள்ளவரை சிறு சிறு தொடர் நோய்கள் இருக்கும், தனக்கு இருக்கும் அல்லது தன்னை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். சந்ததி மூலியமாக யோக பலன் இருந்தாலும் அனுபவிக்க முடியாது. திருமணத்திற்கு முன்னால் தகப்பனாலும் திருமணத்திற்கு பின்னால் தான் பெற்ற குழந்தைகளாலும் சில துன்பங்களை அனுபவிக்க நேரிடலாம். அடுத்து அவயோகி கிருத்திகை அல்லது கார்த்திகை, சூரியனுடைய நட்சத்திரம். எப்பொழுதும் விரக்தி நிலையை ஏற்படுத்தும். மற்றவர்களை குறை சொல்ல குறை சொல்லக்கூடிய சூழ்நிலை இவருக்கு ஏற்படும். மற்றவர்கள்னா குடும்பம், குடும்பம் சார்ந்தவர்கள், தொழில், தொழில் சார்ந்தவர்கள் ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல மனிதர்களிடம் பேச தயங்குவார்கள். நல்ல மனிதர்களுடன் பேச தயங்குவார்கள். தனக்கு தேவையானதை கேட்டு வாங்குவதற்கு பயப்படுவார்கள்.